புருவ மத்தியில் இப்படி பார்க்கணும். நல்லா கீழே ஒரு விரிப்பை, வெள்ளை விரிப்பை போட்டுண்டு புருவ மத்தியில் நல்லா உட்கார்ந்து நிமிர்ந்து உட்கார்ந்து புருவ மத்தியில் பார்க்க வேண்டும். முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் முடிகிற வரைக்கும் இப்படி பார்க்கணும். குறைஞ்சபட்சம் ஒரு அரை மணி நேரம், காலையில் மூணே கால் மணிலேருந்து நாலே கால்குள்ளே எவ்வளோ நேரம் உங்களால் முடியறதோ குறைஞ்சபட்சம் அரை மணி நேரம் வைத்து கொள்ளவும். இந்த கண் இரண்டும் புருவ மத்தியில். இந்த யோக பயிற்சி சமீபமாக தான் நான் கற்றுக்கொண்டு வருகிறேன். நம்ம ரஜினியும் இதை பற்றி சொல்லியிருக்கார். kriya yogaன்னு பேர் இதுக்கு. புருவ மத்திய நம்ம பார்த்துட்டே இருக்கணும். நம்ம வேலை செஞ்சிட்டுலாம் இருக்கும்போது இந்த புருவ மத்திய நினைவு கொண்டுட்டே இருக்கணுமா, அது இறைவனை நம்ம நினைக்கிறதுக்கு சமம் அப்படிங்கிறாங்க.
இங்கே பாருங்கள், காலை வேளை இது மூன்றரை மணிக்கு மூன்றைலேருந்து பண்ணுறேன். எப்படி இருட்டாக இருக்குது பாருங்க. இந்த நேரம் அப்படியே அமைதியாக இருக்குது, நிம்மதியாக. டிவி சவுண்டு இல்லை, மற்ற சவுண்டு இல்லை, அமைதியாக இருக்குது. இந்த kriya yoga பண்ணால் அவ்வளவு சூடு வரும் உடம்புல. அந்த சூடை மெயின்டைன் பண்ணிக்க தெரியணும். இளநீர் குடித்து, நல்லா குளித்து, தலைக்கு குளித்து சூடை மெயின்டைன் பண்ண தெரியணும். அப்படி ஒரு மெசேஜ் பண்ணுங்க காலை வேளையில் குட் மார்னிங் அப்படின்னு. Kriya yoga. இந்த ரெண்டு புருவ மத்திய கண்டினியூஸாக பார்த்துட்ருக்கணும். நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் பார்த்துட்டேன். இங்கே ஆக்டிவேட் ஆகி நமக்கு அற்புத அனுபவங்கள் உருவாகும் அப்படின்னு புக்கில், kriya yoga புக்கில் படித்தேன், கேள்விப்பட்டேன். அது செயல்முறையை பரம்பொருள் ஃபவுண்டேஷன் சொல்லி கொடுத்தார், அதுபடி பண்ணிகிட்ருக்கேன். மகாவிஷ்ணு சர்ச்சையில் மாட்டின்றார் இல்லையா, அந்த மகாவிஷ்ணு சொல்லி கொடுத்தது பரம்பொருள் yoga. இது கிரியை yoga, இது பேர் கிரியை.
இந்த புருவ மத்திய எப்போ வேணாலும் உட்காந்துட்டு பார்க்கலாம். நல்லா நிமிர்ந்து உட்காரணும். ஒரு விரிப்பு, வெள்ளை விரிப்பு போட்டுக்கணும், நிமிர்ந்து உட்காந்துக்கணும். இது காலை வேளையில் பண்ணினோன்னா இன்னும் நமக்கு வந்து எந்த வித சத்தங்களும் சுற்றி வர இருக்காது. ஒரு நிம்மதியான சூழ்நிலை. அதில் பண்ணும்போது மேலும் நிம்மதி வரும் நமக்கு. அவ்வளோதான். இந்த kriya yoga பண்ணால் நல்ல சூடு வரும், உடலில் சூடு ரொம்ப கிளம்பும். அதுக்கு உரிய இதெல்லாம் நம்ம பண்ணிக்கணும். இளநீர் குடிக்கிறது, சூடு தணிக்க என்னெல்லாம் பண்ணுவோமோ அதை பண்ணிக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் அந்த சூடு கிளம்புறம்போது என்ன டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிரச்சனை ஒவ்வொருத்தருக்கும் ஏற்படும். அது சூடு கிளம்புறதுனால தான். நல்ல வாரம் இருமுறை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், நல்ல நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். இந்த kriya yoga பண்ணும் பொழுது சூடு கிளம்பும் பொழுது அந்த சூடை நம்ம சமநிலைப்படுத்துவதற்கு, குளிர்ச்சிப்படுத்துவதற்கு நாம் மேற்கொள்ள வேண்டிய சில வற்றை மேற்கொள்ள வேண்டும். நன்றி. நாளை பார்ப்போம்.